SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகையினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு வேலை பளு அதிகமாகவும் சற்று மனதில் சஞ்சலங்களும் நிறைந்த நாளாக இருக்கும். மாத சிவராத்திரியான இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய வேலைகளை நீங்கள் குறைத்து கொள்வதும் உங்களுக்கு மனதளவிலும் உடல் அளவிலும் சற்று தெம்பாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக வேலையில் வேலை பளு அதிகமாக இருக்கும் காரணத்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சற்று மனதில் குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளில் சற்று மன சந்தோஷமும் இளைப்பாறுதற்கான மாலை வேளை நண்பர்களை சந்திப்பது சந்தோஷத்தை தரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது குழப்பத்தை கொடுக்கலாம். இருந்த போதிலும் கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளில் சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்திருக்கலாம். அந்த தடங்கல்கள் இன்று நிவர்த்தியாகி மனதிற்கு ஆறுதலை தரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த மன பாரங்கள் தீரும். ராசிநாதன் சூரியன் செவ்வாயுடன் இருப்பது பிள்ளை பேறு மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகளில் குழப்பங்கள் இருந்தாலும் நல்ல மாற்றங்கள் வரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சற்று மனதளவில் குழப்பங்களை கொடுக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு இருப்பதனால் வேலை பளு அதிகமாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று போட்டி பொறாமை இல்லாத நாளாக அமைகிறது. நண்பர்களால் சில விஷயங்கள் மனதிற்கு கஷ்டத்தை தந்தாலும் கூட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் நல்லபடியாக முடியும். துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய கேது வியாபாரிகளுக்கு நல்ல வெற்றியை தருவார்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடல் அளவில் இருக்கக்கூடிய ஒரு வலிமை சற்று குறைவாக இருக்கும். மனதில் பாரங்களும் குழப்பங்களும் வந்து போகலாம். பிள்ளைகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு இன்று அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக பெண் பார்ப்பது மற்றும் ஜாதக குறை இருப்பவர்கள், திருமணம் நிச்சயித்து நின்று போனவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை பொழுதில் நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இன்று மாலை நேரத்தில் இவர்களினுடைய குடும்பத்தில் நல்ல செய்திகள் வருவதும், குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறப்போ அல்லது குழந்தை பாக்கியத்திற்கான நற்செய்திகளையும் கேட்கலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த மனவேதனைகள் மாறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் குழப்பங்களோ அல்லது சிக்கல்களோ இல்லை. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் இருந்த சந்திரன் இன்று அனுகூலமாகவே அமைகிறார். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடும் அங்கு பச்சரிசி தானம் செய்வதும் நல்ல பலனை கொடுக்கும். பன்னிரண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சந்திரன் புதன் கிரக சேர்க்கை ஒருவரது ஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைப்பை தரும்?
இப்ப இன்னைக்கே பார்த்தீங்கன்னா சந்திரன் புதன் சேர்க்கை தான் இருக்கு. சந்திரன் புதன் சேர்க்கையில வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கற்பனை வளம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவே பிளஸ்ன்னு சொல்லலாம், அதுவே மைனஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த சந்திரன் புதன் சேர்க்கையில ஆஹ் சந்தேக புத்தியும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்க மேலேயும் அவங்களுக்கு சந்தேகம் இருக்கும், அவங்களே அவங்கள நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து சந்திரன் புதன் சேர்க்கையில வந்து இருக்கும். ஜென்ரலி இந்த சேர்க்கை வந்து ஹெல்த்தி காம்பினேஷனாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. ஸோ இப்போ சுக்கிரன் புதன் சந்திரன் இருக்கும்போது லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.